அம்மா. முருகா. ஆயர்கலை.
அம்மா.
ஆயர்கலை 64இனையும் அறிய வைத்தேன்.
அப்படி.
ஆயர்கலை 64இனையும் அறிய வைத்தவள்.
ஆமையா.
நாவிக்கரசியே, நான் முகத்தேவியே.
ஆமாண்ணே.
கலைவாணியே, கருணை கொள்வாய், கருணை கொள்வாய், வருவாய், வருவாய்.
அம்மா தாயே கலைவாணியே. அம்மா வருவாய் அம்மா.
வருவார்.
வடக்கு வீட்டில் வந்த என்னப்பனே, காக்காட்சி மலை கடந்து
அம்மா சரி.
செம்பு குடத்தினிலே சங்கிலி வாழ் பூதத்தானா.
ஆமையா.
வடக்கு வீட்டு வம்சத்திலே பாண்டியன் பிள்ளை சிமந்து வர
சரிதான்.
வருவார் வருவார் வருவார்.
ஐயா ஐயா வருவார் ஐயா ஐயா.
சருகை நல்ல வேட்டி கட்டி வாராரே பூதத்தானோ.
சருகை நல்ல வேட்டி கட்டி வாராரே பூதத்தானோ.
சருகை நல்ல வேட்டி கட்டி சங்கிலி வாழ் பூதத்தானோ.
சருகை நல்ல வேட்டி கட்டி சங்கிலி வாழ் பூதத்தானா.
சருகை நல்ல துண்டு கட்டி சங்கிலி வாழ் பூதத்தானாய்.
சருகை நல்ல வேட்டி கட்டி சங்கிலி வாழ் பூதத்தானா.
வருவாரே வடிவழகன் வாய்த்த விழி இளமையிலே.
வாராரே வடிவழகன் வாய்த்த நல்ல கிழமையிலே.
கையில் ஒரு பொந்தத்தடி பொந்தத்தடி,
கையில் ஒரு வந்தாந்தடி வந்தாந்தடி.
ஐயா கையில் ஒரு பொந்தந்தடி பொந்தந்தடி.
கையில் ஒரு வந்தந்தடி வந்தந்தடி.
ஐயா சேத்திரகால பூதத்தானா, அவர் ஈஸ்வரகால பூதத்தானா.
தானா
ஏ ஆதாளி ஓடுவார்,
வாரா
ஏ ஆதாளி ஓடுவார்.
வாரா
ஆடி ஆடி வாராள் ஏ வாராள் சங்கிலி வாழ் பூதத்தானாய்.
வாரா வாரா. ஆடி ஆடி வாரா ஆடி வாரா சங்கிலி வாழ் பூதத்தானே.
பெரிய மாட கால நல்ல மாட நல்ல தம்பூரானோ.
நல்ல நல்ல காள மாட மாடனங்கள் தம்பூரானா.
சின்ன மாட கால நல்ல கால நல்ல தம்பூரானோ.
நல்ல நல்ல காள நல்ல காள நல்ல தம்பூரானா.
காளமாட தம்பூரானோ ஆதாளி போட்டு வாராள்.
காளமாட தம்பூரானோ ஆதாளி போட்டு வாரா.
கிருஷ்ணமுத்து அம்மையோடு ஆதாளி போடுவாராள்.
கிருஷ்ணமுத்து அம்மையோடு ஆதாளி போடுவாரா.
ஒரு தலை மாடம் தம்புரான் ஆதாளி போட்டு வாராள்.
ஒரு தல்லை மாடன் நம்புறான் ஆதாளி போட்டு வாரா.
ஐயா வாராரே பன்றி மாடல் பன்றி மாடல்.
வாராரே வந்தி மாடன் பன்றி மாடே.
ஐயா வாராரே பன்றி மாடல் பன்றி மாடல்.
வாராரே வந்தி மாடன் பன்றி மாடு.
ஐயா புலமாட ஆடிவார். ஐயா புலமாட ஆடிவார். தளவாய் நல்ல மாடனோடு தளவாய் நல்ல மாடனோடு வேர்வை புத்திரனா பலவேச காரனோடு
காரனோடே
காரனோடு
காரனோடே
சங்கிலி வாழ் புதத்தானோ
களவணல்ல மாடனோடே சங்கீரி வாழ் பூதத்தானா.
மாடனோடு வாராரே விடுமாடலே விடுமாடத்தை வாராளே.
வாராரே விடுமாடன் விடுமாடத்தை வாராரே.
வாராரே விடுமாடல் விடுமாடத்தை வாராளே.
வாராரே விடுமாடன் விடுமாடத்தை வாராரே.
சுடலையோடு சுடலை பேசிய பரிவார தேவதைகள்
சுடலையோடு சுடலை பேச்சு பரிவார தெய்வங்களாம்.
முண்டநல்ல சாமியோடு ஆதாளி போட்டு வராள்.
முண்ட நல்ல சுவாமியோடு ஆதாளி போட்டு வாராம்.
சங்கிலி நல்ல பூதத்தானோ பூதத்தானோ
சங்கேரி வாழ் பூதத்தானா பூதத்தானா.
ஆதாளி போட்டு வர்றாள் போட்டு வர்றாள்.
ஆதாளி போட்டு வாரார் போட்டு வாரார்.
ஐயாடி வாரும் ஐயா
ஆமா
ஆடி வாரும் ஐயா
வாரும் ஐயா
விளையாடும் சமயம் இது.
ஆடி வாரும் ஐயா ஆடி வாரும் ஐயா இந்த விளையாடும் சமயம் இது.
கைலாச மலையதில வடிவழகம் உருவடுப்பாள்.
கைலாய மலையதிலே வடிவழகன் உருவெடுப்பார்.
கைலாச மலையதில வடிவழகன் உருவெடுப்பாள்.
கைலாய மலையதிலே வடிவழகன் உருவெடுப்பார்.
வாராரே பூதத்தானோ சங்கிலி வாழ் பூதத்தானோ.
வாராரே பூதத்தானாம் சங்கிலி வாழ் பூதத்தானா.
கைலை நல்ல மலையதிலே மலையதிலே
மலையதிலே
மலையதிலே
மலையதிலே
அவன் வடிவம் கொண்ட பூதத்தானோ பூதத்தானோ.
கைலை நல்ல மலையதிலே மலையதிலே
மலையதிலே
வடிவம் கொண்ட பூதத்தானா பூதத்தானா.
என் வடிவழகன் சங்கிலி வாழ் பூதத்தான். அவனுக்கு ஈஸ்வரகால பூதத்தான், சேத்திரகால பூதத்தான், நாகமணி பூதத்தான், இப்படி பல நாமங்களோடு அந்த பகவானை அழைப்பார்.
அம்மா சரிதான்.
இந்த ஆதி என்று சொல்லக்கூடிய கைலாய மலை, இந்த ஆதி கைலாய மலையில யார் அமர்ந்திருக்கிறார்?
அங்கு யாரை அமர்ந்திருக்கின்றார்கள்?
இந்த ஆதி என்று சொன்னால் மூணே மூணு தேவன்மார்களுக்கு மட்டுமே பொருந்தும்.
எந்த தேவன்மார்களுக்கு ஐயா?
ஒன்று ஆதி சிவபெருமான். ஆதிங்கிற பட்டம் பகவானுக்கு பொருந்தும், பரமசிவனுக்கு பொருந்தும்.
கண்டிப்பாக. நிச்சயமாக நிச்சயமாக ஐயா.
உமையவள் பராசக்தி பார்வதிக்கு பொருந்தும் ஆதிங்கிற பட்டம்.
ஆதி பராசக்தி சபாஷ்.
மூன்றாவது இந்த ஆதிங்கிற பட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் என்று சொல்லக்கூடிய நன்னகரத்திலே அருள் பாவிக்கின்ற ஆதி கேசவ பெருமாள், அவருக்கு ஆதிங்கிற பட்டம் பொருந்தும்.
சரிதான். பொருந்தும் ஐயா.
இந்த கைலாய மலையில் யாரெல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறாள்?
அங்கு யாரெல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள்?
சக்தி சிவனோடு பகவான் காட்சி கொண்டிருக்கும் போது நமக்கு இரண்டு கண்கள் போராது, 1000 கண்கள் இருந்தாலும் அந்த சிவ பார்வதியை நாம் வணங்கிக் கொண்டு இருக்கலாம்.
ஆஹா,
அந்த கைலாய மலையில் யாரெல்லாம் இருக்கிறார்கள்?
யாரெல்லாம்?
ஐயாவானவர்கள், தானவர்கள்,
வானவர்கள், தானவர்கள்,
வானவர்கள், தானவர்கள்,
வானவர்கள், தானவர்கள்,
சூரியரா சந்திரரா,
இந்திரராம் சந்திரராம்,
சூரியரா சந்திரரா,
இந்திரராம் சந்திரராம், ராம் ராம், இலே இலே
வானவரோ இந்திரரா, வானவரோ இந்திரரா, கைலாய மலையதில், கைலாய மலையதில் கொலுவை ஐயன் இருந்தார், இருந்தார் கைலை மலையதிலே.
இருந்தார் இருந்தார், கொலுவில் ஐயன் இருந்தார், ஐயன் இருந்தார், ஆதிகைலை மலைதனிலே.
சங்கிலிவாழ் பூதத்தானுடைய குடை விழாவிலே கும்பம் எடுக்கக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அனைவரும் கோவிலுக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கைலாய மலையில யாரெல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறாள்?
யாரெல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள் ஐயா?
தேவர்கள், சித்தர்கள், ஞானிகள், தவ ரிஷிகள்,
ஆமா,
சூரியர்கள், சந்திரர்கள்
அடேங்கப்பா.
எல்லோரும் கைலாய மலையிலே அமர்ந்திருக்கும் போது திடீரென்று தேவர்கள் எழுந்து பகவானை அடி தொழுகிறார்.
சரி,
தேவர்கள்
அடிதொழுகின்றார்கள் ஐயா சிவபெருமானை.
எப்படி அடிதொழுகிறார்கள் பார்க்க வேண்டாமா?
ஆமையா, எப்படி அழுதொழுது நின்றார்கள்?
அரணாரே சிவனாரே சிவனாரே,
ஆமா,
அரணாரே சிவனாரே சிவனாரே, சிவனை தொழுதாள் அங்கு சிவனை தொழுதாள், சிவனை தொழுதாள் அங்கு சிவனை தொழுதாள்.
அரணாரே சிவனாரே என்று தொழுதாள்.
அரணாரை சிவனாரை அடி தொழுதாரே. சிவனை தொழுதார் அந்த அரணை தொழுதார். சிவனை தொழுதார் அந்த அரணை தொழுதார். ஆண்டவனை ஆதி தொழுது அடி தொழுதாரே. சிவனாரை அடி தொழுது தொழுது நின்றாரே.
மண்ணுலகம் செழிக்க வேண்டும் தேவர் வணங்கினாளே. மண்ணுலகம் செழிக்க வேண்டும் தேவர் வணங்கினாளே. தேவன் வணங்கினார், அங்கு இந்திரன் வணங்கினார். ஐயா தேவன் வணங்கினார், அங்கு இந்திரன் வணங்கினார். மண்ணுலகம் செழிக்க வேண்டும் தேவர் வணங்கினாள்.
மண்ணுலகம் செழிக்க வேண்டும் தேவர் வணங்கினார். தேவர் வணங்கினார் முப்பத்து தேவர் வணங்கினார்.
வணங்கினாளே.
தேவர் வணங்கினார் அங்கே இந்திரன் வணங்கினார்.
மண்ணுலகம் செழிக்க வேண்டும் தேவர் வணங்கி,
தேவர் வணங்கினார்.
மண்ணுலகம் செழிக்க வேண்டும் தேவர் வணங்கினார்.
தேவர் வணங்கினார்.
இந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் எழுந்தார்கள். பகவானே சிவபெருமானே, நம் மண்ணுலகம் எல்லாம் ஈரேறு 14 உலகம் செழிக்க வேண்டுமானால் இந்த கைலாய மலையிலே வேள்வியானது நடத்தி ரொம்ப வருடங்கள் ஆகிவிட்டது.
அப்படி அம்மா வேள்வி யாகங்கள் வளர்த்து வெகு காலமாகிவிட்டது பகவானே.
நம் கைலாயமே உறங்கிவிட்டால் ஈரேறு 14 உலகங்களும் உறங்கிவிடும்.
நிச்சயமாக நிச்சயமாக உறங்கிவிடும்.
பகவானே, நம் கைலாயத்திலே ஒரு வேள்வி குழி வெட்ட வேண்டும் என்று தேவர்களெல்லாம் சிவபெருமானை அடி தொழுது கொண்டிருந்தார்.
அடிதொழுது வணங்குகின்றார்கள் ஐயா பகவானே.
பார்க்கிறார் பகவான், அப்படியே ஆகட்டும், வேள்வி வெட்டுங்களா? வேள்வி வெட்டுகிறாள் கைலாய மலையில.
அம்மா
தேவர்கள், சித்தர்கள், யானைகள், தவரிசிகள் எல்லாம் கைலாய மலையில வேள்வி குழி வெட்டுகிறார்.
யாகம் வளர்ப்பதற்கு வேள்வி குழிய வெட்டுகின்றார்கள்.
அவர்கள் எப்படி வெட்டுகிறாள்?
எப்படி ஐயா?
ஆள நல்ல குழி எடுத்தாள், தேவர்களும் எடுத்திடுவாள்.
ஆழ நல்ல குழி தேவாதி தேவர்கள் எல்லாம்
ஆழ நல்ல குழி எடுத்தாள் தேவர்களும் எடுத்திடுவாள்.
ஆழ நல்ல குழி எடுத்தார் தேவாதி தேவரெல்லாம்.
நடுவே படியும் வைத்தாள் கைலாய மலையதில.
இறங்க படியை வைத்தார் கைலாய மலையதில.
கும்பம் எடுக்க போறாங்க. நிறுத்திட்டு அவங்க போன பிறகு ஸ்டார்ட் பண்ணி.